இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மற்றும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தேர்தல்களில் பாஜக பெரிய முத்திரையை படைக்கும் என பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை தி.நகரில் உள்ள பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் அக்கட்சியின் மாநில மையக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழக பாஜகவிற்கு மாபெரும் எழுச்சி தரும் ஆண்டாக அமையும் என தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மற்றும் அதனை தொடர்ந்து வரக்கூடிய தேர்தல்களில் பாஜக பெரிய முத்திரையை பதிக்கும் என்றும் அவர் கூறினார்.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மாபெரும் எழுச்சியை தரக்கூடிய ஆண்டாக அமையும் என்கின்ற நம்பிக்கை. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய முத்திரையை பதிக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கின்றது.